ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தோராவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம், அதன் பதினைந்தாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். சென்ற பாட்டில் பரகால நாயகி வளர்த்த கிளி திருநாமங்களை சொல்ல கேட்டு மயக்கம் நீங்க பெற்றவளாய் அக்கிளியிடம் நன்றி பாராட்டி பரகால நாயகி கொண்டாடியதை சொல்ல சொல்லப்பட்டது. இப்பாட்டிலே கிளியின் வாயாலே திருநாமங்களை கேட்டு தரித்த நிலை நீங்கி தன் வாயாலே திருநாமத்தை சொல்லி அதை வீணையிலே இசைத்து பாடினாள் என்கிறார் திருத்தாயார். அந்த வீணையை தொட்டுக்கொண்டு பாடிய போது முன்பு எம்பெருமானோடு கூடியிருந்த போது தன் தன்மைகளையும் அவன் தன்மைகளையும் வீணையிலே ஏறிட்டு வாசித்ததை நினைவுபடி பண் நினைவுபடுத்தியது அது. அந்த வீணையின் மூலமாக அவனுடைய திருமேனியை நேரில் காண்பது போலே கண்டு அந்த வீணையை அவனாகவே நினைத்து அவனோடே கூடியிருக்கும் போது பண்ணும் செயல்களை அந்த வீணையிலே செய்து நின்றாள் பரகால நாயகி. இது அவனல்ல வீணை என்று இவள் உணர்ந்து விட்டால் என்ன ஆகிய போகிறதோ என்று பயப்படுகிறாள். அதை கண்ட திருத்தாயார். பாசுரத்தை அன்வைக்கலாம். கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறு என்றும் கடல் கிடந்த கனியே என்றும், கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறு என்றும் கடல் கிடந்த கனியே என்றும், அல்லியம்பூ மலர் பொய்கை பழனவேலி அணியழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்றும், அல்லியம்பூ மலர் பொய்கை பழனவேலி அணியழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்றும், சொல்லுயர்ந்த நெடுவீணை முலைமேல் தாங்கி தூமுறுவல் நகை இறையே தோன்ற நக்கு, சொல்லுயர்ந்த நெடுவீணை முலைமேல் தாங்கி தூமுறுவல் நகையே இறையே தோன்ற நக்கு, மேல் விரல்கள் சிவப்பெய்த தடவி ஆங்கே, மேல் விரல்கள் சிவப்பெய்த தடவி ஆங்கே மென்கிளி போல் மிகமிழற்றும் என் பேதையே என்கிறார் திருத்தாயார். அல்லியம்பூ மலர்பொய்கை, மன்னிக்க வேண்டும், கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறு என்றும் கடல் கிடந்த கனியே என்றும், அல்லியம்பூ மலர் பொய்கை பழனவேலி அழி அணியழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்றும், சொல்லுயர்ந்த நெடுவீணை முலைமேல் தாங்கி தூமுறுவல் நகை இறையே தோன்ற நக்கு, மேல் விரல்கள் சிவப்பெய்த தடவி அங்கே மென்கிளி போல் மிகமிழற்றும் என் பேதையே. இனி இந்த பாசுரத்திற்கான பதவுரையை பார்க்கலாம். கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ், கல்லாலே கட்டப்பட்டு ஓங்கின பெரிய திருமதில்களாலே சூழப்பட்ட கச்சி மேய காஞ்சிபுரம் திருப்பாடகத்திலே எழுந்தருளி இருக்கின்ற களிறு என்றும் மதயானை போன்றவனே என்றும்.
கடல் கிடந்த கனியே என்றும், திருப்பாற்கடலில் கண் வளர்ந்தருளுகிற கனி போன்றவனே என்றும், அல்லியம்பூ மலர்பொய்கை தாதுக்கள் மிக்கு மனமுடையனவாய் அழகியவான புஷ்பங்களை உடைய தடாகங்களையும், பழனவேலி அணியழுந்தூர் நின்று நீர்நிலங்களை சுற்றும் வேலியாக உடைய அழகிய திருவழுந்தூரிலே நின்றருளி உகந்த அம்மான் என்றும், திருவுள்ளம் உகந்திருக்கின்ற சுவாமியே என்றும் சொல்லி, சொல்லுயர்ந்த நெடுவீணை முலைமேல் தாங்கி நாதம் மிக்கிருப்பதாய் இசை நீண்டிருப்பதான வீணையை தனது மார்பிலே தாங்கிக் கொண்டு தூமுருவ தூமுருவல் நகை இறையே தோன்ற தூய புன்சிரிப்பாலே பல்வரிசை சிறிதே விளங்கும்படியாக நக்கு மெல் விரல்கள் சிவப்பெய்தல் தடவி சிரித்து மெல்லச் சிரித்து தன் மெல்லிய விரல்கள் சிக சிவப்படையும்படியாக அந்த வீணையை தடவி அங்கே என் பேதை மென்கிளி போல் மிக மிழற்றும், அதற்கும் மேலே என் பெண்ணானவள் கிளிப்பிள்ளை போலே பலவாறு மிழற்றுகின்றாள். இந்த பாசுரத்தின் பொருள் திரண்ட பொருள். கிளி திருநாமத்தை சொல்ல கேட்ட தலைவி மகிழ்ச்சி அடைந்து அத்திருநாமங்களை வீணையில் வாசித்தாள். அதனால் அவளுக்கு முன்பு நிகழ்ந்த கலவி நினைவுக்கு வந்தது. வீணையை பெருமானாக நினைத்து தன் மார்பிலே அணைத்து கையால் தடவி முன்பு கொண்ட இன்பமெல்லாம் வீணை இசையில் தோன்றுமாறு வாசித்தாள். இது கண்ட திருத்தாய் இவள் உணர்வு பெற்றால் இவள் நிலை என்ன ஆகுமோ என்று கவலை கொண்டாள். கல்லாலே செய்யப்பட்டு ஓங்கிய பெரிய மதிலால் சூழப்பட்ட காஞ்சிபுரத்தில் திருப்பாடகத்தில் எழுந்தருளிய யானை போன்றவனே என்றும், திருப்பாற்கடலில் கண் வளர்ந்தருளும் கனி போன்றவனே என்றும், மணமுடைய மலர்களையும் குளங்களையும் சுற்றும் வேலியாக உடைய அழகிய திருஅழுந்தூரிலே நின்றருளி திருவுள்ளம் உவந்து நிற்கின்ற சுவாமியே என்றும் சொல்லி நாதம் மிக்கதாய் நீண்ட விசையுள்ள வீணையை தன் மார்பகங்களில் மீது தாங்கிக் கொண்டு தூய புன்சிரிப்பாலே பல்வரிசை சிறிதே விளங்கும்படியாகச் சிரித்து தனது மெல்லிய விரல்கள் சிவக்கும்படியாக அந்த வீணையை தடவி அதற்கு மேலே என் பெண் கிளிப்பிள்ளை போலே பாடுகின்றாள் என்கிறார் திருத்தாயார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணம். கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறு என்றும் திருநாமமானது ஆபத்துக்கு உதவுவதாகவும் உய்விப்பதாகவும் இனியதாகவும் இப்படி மூன்று விதமாகவும் இருக்கிறது. அதில் ஆபத்துக்கு உதவும் தன்மையை பதிமூன்றாம் பாட்டிலும் உய்விக்கும் தன்மையை பதினாலாம் பாட்டிலும் சொன்னாள். இனிவையான திருநாமங்களை இப்பாட்டிலே சொல்லுகிறாள்.
கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறு என்று உள்ளே நிற்கின்ற ஆனையினுடைய பெருமையெல்லாம் மதிலிலே விளங்குகிறது. அதாவது மதிலினுடைய உயரம், கல்லானதாய் இருக்கும் கல்லால் ஆனதாய் இருக்கும் திண்மை ஆகியவற்றிலிருந்து இந்த மதிலால் பாதுகாக்கப்படும் யானை மிகச்சிறந்தது என்று விளங்குகிறது. பரகால நாயகிக்கு எம்பெருமானிடம் உள்ள பரிவை இத்தொடர் காட்டுகிறது எனலாம். பிரிந்திருக்கும் நிலையிலே வருத்தம் உண்டாகுமே ஒழிய பரிவு உண்டாகுமோ எனில் சேர்ந்திருப்பது அல்லது பிரிந்திருப்பது என்பது காரணமல்ல. எந்த நிலையிலும் அவனுக்கு அவளுக்கு எம்பெருமானுக்கு பரிவதே இவளுக்கு ஸ்வரூபமாயிருக்கிறது. சேசியாக இருக்கிற எம்பெருமானுக்கு சிறப்பை விளைவிப்பதல்லவோ சேஷமாயிருக்கும் பொருளுக்கு என்றும் இருக்கும் தன்மை. கல்லாலே கட்டப்பட்டு எதிரிகள் அணுக முடியாதபடியான உயரத்தை உடையதாய் உள்ளே இருக்கும் யானைக்கு இஷ்டப்படி திரிவதற்கு தகுந்த பரப்பை உட்கொண்டதாயிருக்கும் மதில் என்று பொருள். கச்சிமேய களிறு என்று இங்கு யானையாக சொல்வது திருப்பாடகத்து பெருமாளான பாண்டவதூத பெருமானை. அப்பெருமானை என்றுமே பார்த்து கொண்டிருந்தாலும் அப்போதைக்கப்போது ஆறாவமுதமாயிருக்கையாலும் எவராலும் தடை செய்ய முடியாத சுவாதந்திரியத்தை உடையவன் என்று தோற்றியிருக்கையாலும் ஒரு மதம் கொண்ட யானை வீற்றிருப்பது போலே அல்லவோ எழுந்தருளியிருக்கிறான். சேனை முதலியார் பிரம்பின் கீழேயும் பெரிய திருவடி சிறகின் அரவணைப்பிலும் வளரும் இவனை எவராலும் நியமிக்க முடியாதவன் என்று எப்படி சொல்ல முடியும் எனில், அவர்கள் இவனை நியமிப்பது அவன் திருவுள்ளத்தை பின்பற்றி நியமிக்கிறார்களாகையாலே அந்த நியமனம் கைங்கரியத்தில் ஒரு வகையாகுமே ஒழிய இவனுக்கு சேசியாக இருந்து கொண்டு நியமிக்கிறார்கள் அன்றே. அனைவராலும் ஆசைப்படத்தக்கவனாய் இருப்பவன் அல்லவோ தன்னிடம் ஆசை வைத்த எனக்கு முகம் காட்டாது ஒழிகிறான். என்னிடம் ஆசை வைத்தால் அதை தடுப்பதற்கு எவரும் இல்லாத சுதந்திரன் அன்றோ எனக்கு முகம் காட்டாது ஒழிகிறான் என்று வருந்துகிறாள் பரகால நாயகி. என்னிடம் ஆசை வைத்தால் அவனை தடுப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? எம்பெருமானை தடுப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? அப்படி இருந்தும் எனக்கு முகம் காட்டாமல் ஒழிகிறான் அவன் என்று வருந்துகிறாள். கடல் கிடந்த கனியே என்றும் இந்த யானை தோன்றிய இடத்தை சொல்கிறது. யானை யார்? யானை வந்து திருப்பாடகத்து பெருமாளான பாண்டவதூத பெருமான். இந்த பாண்டவதூத பெருமான் எங்கு தோன்றினான்? எதிரிகள் அடைய முடியாத திருப்பாற்கடலிலே. நன்கு பழுத்த பழம் போலே கண் வளர்ந்தருளும் ஒப்பற்ற இனிமையுடையவனே, கடல் கிடந்த கனியே என்று பொருள். பழமானது கண்டவுடன் புசிக்க வேண்டும் என்னும் ஆவலை தூண்டும் தன்மையை உடையதாய், புசிப்பாரை பெறாத போது தான் அழியும் தன்மையை உடையதாய் என்றோ இருப்பது. அப்படியே இவனும் தன்னை அனுபவிப்பார் தேடியிருப்பவனாய் அவர்களை பெறாத போது தான் அழியும்படியாயிருப்பவன் என்பது கருத்து. தன்னை அனுபவிப்பவர்களை தேடிக்கொண்டிருப்பவன் எனக்கு முகம் காட்டாது ஒளிகிறானே, அனுபவிப்பவர்களை பெறாத போது அழிபவன் எனக்கு முகம் காட்டாது ஒளிவதேன் என்று வருந்துகிறாள் பரகால நாயகி. அல்லி அம்பு மலர்பொய்கை பழனவேலி அணியழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்றும் அந்த யானை இஷ்டப்படி திரிந்து வந்து நிற்கிற இடத்தை சொல்கிறாள். அல்லி என்னும் சொல் பூவின் தாதுவை குறிக்கும். அம் என்பது இங்கு மணத்தையும் அழகையும் குறிக்கும். தாது மிகுந்து மணம் மிக்கதாய் அழகியதாயுள்ள பூக்களை உடைய குளங்களையும் நீர் நிலங்களையும் வேலி போலே சுற்றி சுற்றிலும் கொண்டிருக்கும் திருவழுந்தூர் என்று பொருள். அல்லியம்பூ மலர்பொய்கை பழனவேலி அணியழுந்தூர். அல்லியம்பூ மலர்பொய்கை பழனவேலியானது எதிரிகளை தன்னிடம் ஈடுபடுத்தி எம்பெருமானிடம் அணுக முடியாதபடி செய்துவிடும். அன்புடையவர்களுடைய கள களைப்பை ஆற்றுவதாக இருக்கும் என்பதும் கருத்து. நின்று உகந்த சம்சாரி ஜீவர்கள் தன்னை அடையலாம்படி நின்று அவர்கள் தான் நிற்கும் அழகையும் அதற்கு காரணமான குணங்களையும் நினைத்து திருவடிகளை அணுகினால் அதற்கு உகப்பவனும் தானேயாயிருப்பான் என்று கருத்து. பிராபியனாயிருக்கும் தானே பிராபகனாகவும் ஜீவன் தன்னை அடைந்தால் அந்த பிராப்திக்கு உகப்பவனாகவும் இருக்கிறான் என்கை. ஜீவாத்மாவை பெறுவது ஈஸ்வரனுக்கே பேறு அல்லவோ? நின்று உகந்த நிற்கிற நிலையைக் கண்டு ஜீவாத்மாக்கள் தன்னை அடைந்தவுடன் அது அதற்கு உகக்கிறான் இவன் என்கிறார். அதற்கு காரணம் என்ன எனில், அம்மான் என்றும் உடையவனாகையாலே உடைமையை பெறுவதற்கு முயற்சி செய்பவனும் தானாய், பெற்ற பிறகு உகப்பவனும் தானாய் அன்றோ இருப்பது. பரமபதத்திலேயும் பெற முடியாத சம்சாரி ஜீவர்களை இங்கு நின்றபின் பெற்றானாகையாலே சேஷிக்கு சேஷித்துவம் நிறைவு பெற்றதும் திருப்பதிகளேயாகும். சேஷபூதர்களான ஜீவர்கள் சேஷத்துவம் பெறுவதும் இத்திருப்பதிகளிலேயே ஆகும் என்பது ஆழ்வாரின் நினைவு. நின்றது எந்தை ஊரகத்து, இருந்தது எந்தை பாடகத்து, அன்று வெஃகணை கிடந்தது எண்ணிலாத முன்னலாம். அன்று நான் பிறந்திலேன், பிறந்த பின் மறந்திலேன், நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே என்று திருமழிசை பிரான் திருவிருத்தத்திலே ஒரே பாடலில் அனுபவித்த இந்த மூன்று திருப்பதிகளையும் இத்திருநெடுந்தாண்டகத்தில் அனுபவிக்கிறார் இவர். சொல்லுயர்ந்த நெடுவீணை பொதுவான யாழை காட்டிலும் புல்லாங்குழலை காட்டிலும் ஒலிமிக்கிருக்கையும் இசை நீண்டிருக்கையும் வீணைக்கு தனித்தன்மையாகும்.
இசை நீண்டிருக்கை என்பது எழுத்துக்கள் தோற்றாதபடி கரைந்து இசையாகவே இருக்கை. நெடுவீணை என்பதற்கு வேறு பொருளும் கொள்ளலாம். கேட்பவர்க்கு நெடுநேரம் அது அது என்று நினைத்திருக்கும்படி இருக்கையாலே நெடுவீணை எனப்படுகிறது. வீணை முலைமேல் தாங்கி, வீணையை தொட்டவுடன் நாயகனாகிற எம்பெருமான் தன்னோடு கூடியிருக்கும் போது தன்னுடைய இனிமையையும் இவளுடைய இனிமையையும் அறிவிக்கும் பாடலை வீணையிலே இசைத்து வாசிக்கும்படியை நேரே காண்பது போலே கண்டு, அந்த வீணையை தடவும் கையாலே மனத்தாலே நேரில் கண்டு, அது இருக்குமிடமான தோளைக் கண்டு, அது இருக்குமிடமான திருமேனியைக் கண்டு, கூடியிருக்கும் போது அவனை தன் மார்பிலே அணைத்து கொள்வது போலே வீணையை தன் மார்பிலே அணைத்து கொண்டாள். இவள் வீணையை அவனாக நினைக்க கூடுமோ எனில், சீதா பிராட்டி அனுமனிடமிருந்து பெருமாளுடைய பெருமாள் கொடுத்து அனுப்பிய கணையாளியை பெற்றவுடன் அந்த மோதிரத்தையே ராமபிரானாக நினைத்து அவனை நேரில் கண்டது போலே அனுபவித்தாள் அல்லவோ ராமாயணத்திலே. அந்த பிரமாணத்தை இங்கே சொல்லி, அதனால் வீணையை இவள் அவராகவே நினைக்கக்கூடும் என்கிறார். முலைமேல் தாங்கி, வைத்து என்று சொல்லாமல் தாங்கி என்று சொல்லுவதிலிருந்து பெருமாளோடு போகரசம் அனுபவிக்கும் போது பிராட்டியின் இனிமையாலே திக்குமுக்காடி எம்பெருமான் தளர்ந்த போது அவனை தன் கையாலே எடுத்து தாங்கி அணைத்து கொள்வது நினைவுக்கு வந்து அவனாக அவ நினைத்து வீணையை எடுத்து முலைமேல் தாங்கியபடியை சொல்லுகிறது இவ்வாசகம். தூமுறுவல், எம்பெருமானை தொடுகையால் வந்த ஆனந்தத்தாலும் அவனை தோற்கச் செய்கையால் வந்த ஆனந்தத்தாலும் புன்முறுவல் பூத்ததை சொல்லுகிறது தூமுறுவல். நகை இறையே தோன்ற நக்கு பல்வரிசை சிறிதே வெளிப்படும்படியாகச் சிரித்து, முற்கூறிய ஆனந்தம் புன்முறுவலோடு நிற்க முடியாமையால் இளநிலா வீசினார் போலே இருக்கும்படி வாய்விட்டு சிரித்தபடியை சொல்லுகிறது. மெல் விரல்கள் சிவப்பெய்த தடவி, எம்பெருமானோடு கூடி அனுபவிக்கும் போது நாயகன் முதுகிலே தான் இடும் போகச் சின்னமான நகக்குறிகளை நினைத்து வீணையின் நாணை தடவியபடியைச் சொல்லுகிறது. மெல் விரல்கள், மிக மென்மையான விரல்கள் என்றோ நாணை தடவுவதால் சிறப்பு நிறத்தை அடைந்தன. சிவப்பெய்த தடவி, நாயகனோடு கூடியிருந்து அனுபவிக்கும் போது விரல்கள் துன்புறும்படி நகக்குறிகளை இடுவது பொறுத்து கொள்ளக்கூடியதா என்றோ இருக்கும்.
சிவப்பெய்த இயல்பாகவே சிவந்த விரல்கள் தடவுவதால் மேலும் சிவந்தன என்பது கருத்து. ஆங்கே அதற்கும் மேலே என்றோ அந்த நிலையில் என்றோ எப்படி வேண்டுமானாலும் பொருள் கொள்ளலாம். மென்கிளி போல் மிக மிழற்றும் இளங்கிளி போலே மிகவும் அழகாக பேசி நின்றாள். சென்ற பாட்டில் கிளியின் வாயாலும் திருநாமத்தை கேட்டவளாகையாலே அதை காட்டிலும் தன் மகளுக்குண்டான மென்மையும் மென்மையையும் இளமையையும் மிக என்னும் சொல்லிலே சொல்லாலே சொல்லுகிறாள் தாய். மிக மிழற்றும் இளவம் இளம் பருவமாயிருந்த போதிலும் அன்புடன் நாயகனோடு கலந்து பரிமாறும் போது முதிர்ந்த நாயகி போலே பேசியது நம்மால் சொல்லி முடிக்க இயலாமல் உள்ளது. மிக மிழற்றும் என் பேதையே, என் வயிற்றில் பிறந்த சிறு பெண், இவையெல்லாம் எங்கே கற்றாள்? இந்த இளம் பருவத்தில் அன்பு பரிமாற்றத்தின் முதிர்ச்சியெல்லாம் எங்கே கற்றாள்? இவளை இப்படி மாற்றிய அவனால் வந்ததே ஒழிய இவளுடைய பருவத்திற்கும் காலத்திற்கும் இது பொருத்தமாயில்லை. எம்பெருமான் சிறிய வயிற்றிலே உலக பெரிய உலகை அடக்கினது ஒரு அகடி தகடனா சாமர்த்தியம், செயற்கரிய செய்யும் திறமை. அணுவாயிருக்கும் ஜீவனுக்குள்ளே விபுவான எம்பெருமான் தன் ஸ்வரூபம் முழுவதையும் கொண்டு வியாபித்தது ஓர் அகடி தகடனா சாமர்த்தியம். இந்த செயற்கரிய செய்யும் திறன்களை காட்டிலும் இந்த சிறு பெண்ணை இப்படி மாற்றியது விஞ்சி இருக்கிறதே, இது அந்த அகடி தகடனா சாமர்த்தியங்களை காட்டிலும் விஞ்சி இருக்கின்றதே என்கிறாள். மென்கிளி போல் மிக மிழற்றும் என் பேதையே. என் பெண்ணான இவள் பருவத்தை பார்த்தால் இளங்கிளி போன்றவள். இவள் மிக மிழற்றுவதை பார்த்தால் மிக முதிர்ந்த நாயகியாக காட்சி அளிக்கிறாள். இந்த இளம் பருவமும் முதிர்ச்சியும் இவள் ஒருத்தி இடத்திலேயே ஒரு சேர பொருந்தி இருப்பது என்ன ஆச்சரியம் என்று வியக்கிறாள் திருத்தாயார் என்று வியாக்கியான சக்கரவர்த்தி உரை நயம்பட உரை அருளியிருக்கிறார். இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் பாசுரத்தை அன்வயிக்கலாம். கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சி மேய களிறு என்றும், கடல் கிடந்த கனியே என்றும், அல்லியம்பூ மலர்பொய்கை பழனவேலி அணியழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்றும், சொல்லுயர்ந்த நெடுவீணை முலைமேல் தாங்கி தூமுறுவல் நகை இறையே தோன்ற நக்கு மேல் விரல்கள் விரல்கள் சிவப்பெய்த தடவியாங்கே மென்கிளி போல் மிகமிழற்றும் என் பேதையே. கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறு என்றும், கடல் கிடந்த கனியே என்றும், அல்லியம்பூ மலர்பொய்கை பழனவேலி அணியழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்றும், சொல்லுயர்ந்த நெடுவீணை முலைமேல் தாங்கி தூமுறுவல் நகை இறையே தோன்ற நக்கு மேல் விரல்கள் சிவப்பெய்த தடவியாங்கே மென்கிளி போல் மிகமிழற்றும் என் பேதையே என்கிறார் திருத்தாயார் வாக்காக.
அற்புதமான அந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்ட முக்கிய அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.